வணக்கம். Media Seven நிகழ்வு செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. தெருவிளக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கலெக்டரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த ஆதிதிராவிட மக்கள் மனு கொடுத்தனர். திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்று கூட்டத்திற்கு கலெக்டர் கே எஸ் பழனிசாமி தலைமை தாங்கினார். மாவட்ட வருவாய் அதிகாரி பிரசன்ன ராமசாமி முன்னிலை வகித்தார். பொதுமக்கள் தாங்கள் குறைகள் மனுக்கள் மூலம் தெரிவித்தனர். கூட்டத்தில் திருப்பூர் தெற்கு தாலுகா மாவட்ட பொங்கலூர் ஒன்றியம் தெற்கு அவினாசிப்பாளையம் ஊராட்சி வெள்ளைப்படை ஆதிதிராவிட குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் மனு கொடுத்தனர். அந்த மனுவில், எங்கள் பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறோம். எங்கள் பகுதியில் தெருவிளக்கு வசதி இதுவரை இல்லை. இது தொடர்பாக கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஊராட்சி நிர்வாகம், ஒன்றிய அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து எங்கள் பகுதியில் தெருவிளக்கு வசதி செய்து கொடுக்கப்படவில்லை. இரவு நேரத்தில் இருளில் நடமாட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு சிரமம் அடைந்துவிட்டு வருகிறோம். எனவே எங்கள் பகுதியில் தெருவிளக்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தனர். செய்திகள் திருப்பூர் மணி கமலநாதன்.
அவினாசிமடை கொடுவாய் பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். வெள்ளமடையிலிருந்துங்க. இருபத்தஞ்சி வருஷமாட்டு நாங்கள் இருக்கிறோங்க அந்த பகுதியில். எங்களுக்காக எந்த வசதியும் செஞ்சு கொடுக்கல. எங்களுக்கு தெரு விளக்கு இல்லைங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க. எவ்வளோ நிறையா தாட்டி கொண்டாந்து கொடுத்துருக்குறோங்க. இங்கே கலெக்டர்கிட்ட எல்லா ஆஃபீஸுக்கும் கொண்டு போய் கொடுத்தோமுங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எந்த உதவியும் அவங்க வந்து செய்யலைங்க. வர்றாங்க, பார்க்குறாங்க, சரி அடுத்த முறை வாக்குறா அடுத்த முறை வாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் எங்களுக்கு எந்த உதவியும் வரலைங்க. இந்த தடவை நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோங்க. இந்த முயற்சி எடுத்து இதை நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோங்க.
நாங்க எல்லாம் தாழ்த்தப்பட்ட
தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு இல்லை. நாங்கள் இந்த ஆதார் கார்டும் ஓட்டு கார்டு எல்லாமே திருப்பி கொடுக்குறோம். ரேஷன் கார்டு எல்லாமே எங்களுக்கு எந்த உதவியுமே செய்யாதவங்க இனிமேல் செய்யணுங்கிறக்காக நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். இது பார்த்துட்டாவது நீங்கள் செய்யுங்க எங்களுக்காக.